Hi friends, welcome to KPS nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். ஒரு சூப்பரான வீடியோங்க, ஓகேங்களா. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே பார்க்குறவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் நான் போட போகிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய பேர் நீங்கள் செடிகள் வாங்கியிருக்கலாம், நிறைய யூசர்ஸ் வீடியோ போட்டிருப்போங்க. பழச்செடிகளாவது பூச்செடிகளாவது இல்லை உங்களுக்கு ரேரான ஃப்ரூட்ஸு, ரேரான வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்ஸ் இந்த மாதிரிலாம் வாங்கியிருப்பீங்க. இதுக்கு மேலே வர வீடியோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நடவு செய்வங்கள தோட்டத்துக்கு தகுந்த மாதிரி விவசாயிகள் நடவு செய்கிறதுக்கான சில செடிகள் நிறைய பேர் அதிகமாக கேட்குறாங்க, ஓகேங்களா. அந்த வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நான் முதல் முதலாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சை கன்றை பற்றி தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா. ஏன்னா எலுமிச்சை பழம் வச்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக லாபம் அல்டிமேட்டாக போயிட்டு இருக்குங்க, வேறு லெவல். ஏன்னா நீங்கள் வந்து எல்லாத்துலேயுமே எலுமிச்சை பழம் யூஸ் பண்ணுறாங்க, ஓகேங்களா. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எலுமிச்சை பழம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. எலுமிச்சை பழம் ரகத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ரகம்பா பெஸ்ட்டு, நான் வந்து தோட்டம் வைக்கிறேன், நான் விவசாயம் பண்ண போகிறேன்பா, எனக்கு வந்து ஒரு 50 சென்ட் இடம் இருக்குது, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நிலம் இருக்குது, அதில் வந்து எந்த ரகத்தை வச்சு நான் நடவு செய்தால் நல்ல லாபம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக இந்த வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளியர் கட்டாக புரியும். அதே மாதிரி எங்ககிட்ட எவ்வளோ செடி இருக்குது நான் எல்லாமே நான் காட்டுறேன். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு யாருன்னா விருப்பப்பட்ட செடி வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நேரடியாக வந்து வாங்கிக்கலாம், இல்லை ஆன்லைன் மூலம் வாங்கிக்கலாம். பெஸ்ட்டான பிளான் நான் கொடுப்போங்க, ஓகேங்களா. இப்போ வாங்க வீடியோ கூட போகலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சை யார் யாரெல்லாம் நெடுன்னு ஆசைப்படுறீங்களா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இருக்குது. எலுமிச்சத்தில் எந்த ரகமாக நான் வைக்கணும், நிறைய பேர் புது புதுசாக லெமன் வந்திருக்கு தம்பி, இந்த ரகத்தில் எதுப்பா வச்சா தோட்டத்தில் நிறைய கொத்து கொத்தாக காய் வரும், நல்ல லாபம் சம்பாதிக்கணும் அப்படி ஆசைப்பட்டீங்கன்னா இப்போ நான் சொல்ல போகிற ரகம் தாங்க, ஓகேங்களா. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கலாம், பாலாஜி எலுமிச்சை கேள்விப்பட்டிருக்கலாம், இல்லை தாய்ப்பட்டி லெமன் கேள்விப்பட்டிருக்கலாம், ரெட் லெமனு, ஸ்வீட் லெமனு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு ரகம், இந்த மாதிரி எந்த ரகம் இருந்தாலும் சரிங்க, மார்க்கெட் லெமன் ஒரு ரகம் சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது, ஓகேங்களா. இந்த மார்க்கெட் லெமனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தரமாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு வெளிநாட்டிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழத்தோட குவாலிட்டி அந்த மாதிரி இருக்கும், ஓகே. ஏன்னா நான் வந்து நிறைய பேர் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 10 இயர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட் லெமன் நிறைய ஃபீல்டுக்கு கொடுத்துருக்கேன். ஏன்னா அவங்களோட சஜஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, தம்பி இந்த பழம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சைனிங்காக இருக்குப்பா, நல்லா ரவுண்ட் ஷேப் வருது, நல்லா தோலோட தப்பம் நல்லா இருக்குது, நல்லா சாறு புழிஞ்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சாறு வருது, ஓகேங்களா. நீங்கள் ஊறுகாய்க்கும் போட்டுக்கலாம், ஜூஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பழம் அறுத்தா கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒன் வீக் ஆனாலே ஒரு 7 days to 10 days வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்பா. ஏன்னா மற்ற பழத்தை கம்பேர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா மேலே சைனிங்காக வருது. ஒரு சில பழம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொறி சொறியாக வரும், ஓகேங்களா. ஆனால் இதில் மார்க்கெட் லெமன் அந்த மாதிரி சொறி சொறியாக வரதில்லைங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா உருண்டையாக வரும், அதே தானாக பழுத்து விழுங்க. அதுதான் மார்க்கெட் லெமனோட ஃபெசாலிட்டியே. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தரமான எலுமிச்சை கன்று வேணா மார்க்கெட் லெமனு சூப்பரான குவாலிட்டியில் பிளான்ட் அவைலபிள் கிடைக்கும். இந்த மார்க்கெட் லெமன் ஏன் நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஏக்கர் நடுறதா இருந்தாலும் சரி, இல்லை 10 ஏக்கர் நடுறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு 50 செடி நடுறதா இருந்தாலும் சரி, இல்லை 10 செடி நடுறதா இருந்தாலும் சரி, இந்த வெரைட்டி சூஸ் பண்ணுங்க எப்போ சூஸ் பண்ணாலும். ஏன்னா நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது மார்க்கெட் லெமன். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் ஏர்லையர் மெத்தடில் உருவாக்கப்பட்ட பிளான்ட்னால நீங்கள் வச்சு பிளான்டேஷன் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மந்த் டு 1 இயரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆகும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பூ காய் எல்லாமே பிச்சு பிச்சு விட்டுட்டு ஒரு 1 2 இயர்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பூ பிஞ்சுகளை விடாத வச்சுருந்தீங்கன்னா அப்புறம்னா ஒரு இவ்வளோ ஹைட் ஆயிரும். கிட்டத்தட்ட என் ஹைட் வந்துருச்சா, ஒரு 4 ஃபீட் 5 ஃபீட் வந்தாலும் புதராக பிரான்ச்சஸ் தான் நிறைய வருங்க. அப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய்கள் பூக்கள் நல்லாவே கொத்து கொத்தாக வைக்க ஆரம்பிச்சிடும். ஒரு செடிக்கு ஒரு வருஷத்தில் குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா 2500 காயிலேருந்து 3000 காய் வரைக்கும் தாராளமாக பறிக்கலாங்க. ஓகேனா அந்த ரகம் தாங்க நாங்கள் காட்ட போகிற ரகம் எல்லாமே மார்க்கெட் லெமன். இந்த வந்து மார்க்கெட் லெமனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ செடி தான் தம்பி வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15க்கு 15 ஒரு செடிக்கு 100 செடிக்கு இடைவெளி விட்டு வைக்கலாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அப்படி இல்லைன்னா வந்து 16க்கு 16 வைக்கலாம், இல்லை 17க்கு 17 வைக்கலாம். எனக்கு தெரிஞ்ச பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 15க்கு 15 வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா 180 to 200 வரைக்கும் வைக்கலாம். ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ 200 செடி நீங்கள் தாராளமாக நடவு செய்யலாங்க. ஏன்னா விவசாயிகளுக்கு தாராளமாக இந்த லெமனை பொறுத்த வரைக்கும் சூப்பரான தாராளமான ஈல்டு வரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த லெமனை வந்து பார்த்தீங்கன்னா 15க்கு 15 வச்சிங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 180 to 200 வருதா? ஒரு மரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செடிக்கு வந்து 1000 ரூபாய் கணக்கு வச்சா கூட உங்களுக்கு எவ்வளோ ஆச்சு நீங்களே கணக்கு பண்ணுங்கள். ஒரு செடிக்கு தோராயமாக ஒரு 100 காய் காய்க்குது. ஒரு 100 காய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 ரூபா போகுது, 5 ரூபா போகுது, ஒவ்வொரு 1000 காய் காய்க்குது. அப்போ 1 ரூபா போனால் கூட என்ன ஆச்சுங்க? ஒரு செடிக்கு ஒரு 6 மாதத்தில் 1000 காய் அறுத்தா ஒரு அப்புறம் என்னாச்சு, ஒரு 1000 காய்க்குன்னு வந்துட்டு 1 ரூபான்னு போட்டால் கூட 1 ரூபான்னு 1000 ரூபாய் ஆச்சு. அப்போ வந்து 200 செடினா 20,000 மேலே. அப்படி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்சம் to 3 லட்சம் சம்பாதிக்கலாங்க தாராளமாக. சூப்பரான. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழம் யூஸ் பண்ணுற ஆளுங்களே கிடையாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த வேலையை தொடங்கினாலும் சரி எலுமிச்சை பழம் ஒரு பூஜை போடணுமா, ஒரு வண்டிக்கு பூஜை பண்ணாவது எலுமிச்சை பழம், சாமிக்கு பூஜை பண்ணாலும் எலுமிச்சை பழம். ஒரு வெயில் காலத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போலாம் சம்மர் காலம், இப்போலாம் வந்து வெயில் காலத்தில் நம்ம ஜூஸ் குடிக்கிறோம். போனால் வந்து லெமன் ஜூஸ் போடுப்பான்றாங்க. ஏன்னா லெமன் குடிச்சா கொஞ்சம் புஷ்டியாக நல்லா இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஊறுகாய் இப்போ சாப்பிடும்போது ஊறுகாய் யூஸ் பண்ணுற ஊறுகாய் இருக்குது. அதனால் நீங்கள் எலுமிச்சை பழம் கெட்டு போகிற பொருளே கிடையாதுங்க. ஏதோ ஒன்று நீங்கள் வந்து லாஸ்ட்லேயே போனால் கூட எலுமிச்சை பழம் ஏதோ ஒரு கொடுத்துடலாங்க. இப்போ வந்து பார்த்தா ஒரு செடிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 200 காய் 200 காய் இன்றைக்கி காய்க்குதுப்பா. ஆனால் மார்க்கெட் ரேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப கம்மிப்பா, 2 ரூபா போகுதுன்னா கூட என்னாச்சு, ஒரு செடிக்கு 100 காய் காய்ச்சிருக்கு, 2 ரூபா ரேட்டு போட்டால் 200 ரூபா. ஓகேங்களா? அந்த மாதிரி வந்து சூப்பரான ஒரு மெத்தட் தாங்க. ஏன்னா நீங்கள் வேற எங்கன்னா வேலைக்கு போனால் கூட இந்த மாதிரி சம்பாதிக்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான தரமான ஒரு செடி தான் மார்க்கெட் லெமனு. ஒரு பார்ட் டைமாக ஜாப் பார்க்குறவங்களாவது இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஒர்க்கில் இருக்கிறவங்க, விவசாயத்துக்கு ஆள் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ரகம். இதுக்கும் பாலாஜி லெமனுக்கு என்னப்பா பெஸ்ட்டுங்கிற, பாலாஜி லெமன் வந்து பார்த்தீங்கன்னா முள் அதிகமாக வரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அது முள் அதிகமாக வரும். நீங்கள் பிளான்டேஷன் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா 3-4வது வருஷம் தான் உங்களுக்கு காய் ஈல்டே வரும். ஆனால் இது பிளான்டேஷன் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது வருஷமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஈல்டு காப்பு அறுத்து நம்ம சம்பாதிக்கவே ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? ஏன் இது சொல்கிறேன்னா இதில் முள்ளும் கம்மி, நமக்கு ஈஸியாகவும் இருக்கும். ஒரு 10 ஃபீட்டு ஒரு 8 அடி டு ஒரு 10 அடி வளரும். நல்லா புதர் டைப்பில் நல்லா பிரான்ச் சூட்டு இந்த மாதிரி தான் வளரும். உங்களுக்கு வந்து பாலாஜி லெமன் நல்லா மரம் மாதிரி வளர்ந்துடும். ஆனால் இது வந்து புதர் டைப்பில் புஷ்ஷியாக வர்றதுனால உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம காய் அறுக்கிறதுக்காவது பல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மருந்து அடிக்கிறதுக்காவது இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் எனக்கு தெரிஞ்ச ரகம் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் லெவன் பெஸ்ட்டான ரகம். இதெல்லாமே பிளான்ட் எல்லாமே காட்டுறேன் பாருங்களேன். உங்களுக்கு எல்லாமே எப்படி இருக்குன்னு நான் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. ஏன்னா நிறைய பேர் பிளான்ட் எந்த சைஸ் இருக்குன்னு பாருங்கள். பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நல்லா பிரான்ச்சஸ் விட்டு எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். கிளை கிளச்சி தான் அப்படியே வரும். பாருங்கள், இதில் கிளை கிளச்சி வந்திருக்கா? இங்கே பாருங்கள், எல்லாமே மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 அடியிலேருந்து 2 அடி வரைக்கும் பிளான்ஸு, சூப்பரான பிளான்ஸ் அவைலபிள் இருக்குது நம்மக்கிட்ட. ஒன்று ரெண்டு இல்லைங்க, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 3000 பிளான்ட் இருக்குது. 3000 பிளான்ட் ரெடியாக ஸ்டாக் இருக்குது. நீங்கள் யார் வேணாலும் நேரடியாக வந்து வாங்கிக்கலாம், இல்லை ஆன்லைன் மூலமாக வாங்கிக்கலாம். ரேட்டு ப்ரைஸ் தான் தெரிஞ்சுக்கலாம். வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எதில் வேணால் கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை எனக்கு ஒரு செடி ரெண்டு செடி வேணால் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிங்கன்னா நாங்கள் எம்எஸ்எஸ் பார்சல் அனுப்புகிறோங்க. இல்லை 100 செடி வேணாலும் எம்எஸ்எஸ் பார்சல் அனுப்புகிறோங்க. ஓகே, ஏன்னா கொரியர் சார்ஜ் நீங்கள் பே பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே அதே செடி தாங்க. பாருங்களேன் எந்த அளவுக்கு தரமான குவாலிட்டியில் இருக்குன்னு. ஏன் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி வந்து பிளான்டேஷன் பண்ணப்போ எந்த மாதிரி மருந்து அடிக்கணும் கூட நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் பிளான்டேஷன் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 1 இயர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பூ பிஞ்சில் இடத்த அப்படியே கிள்ளி கிள்ளி விட்டுறணும். செடியை ஃபஸ்ட்டு நல்லா ஃபாஸ்ட்டாக க்ரோத் பண்ணிவிட்டு அப்புறமா நல்லா 1.5 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு 2 இயர்ஸ்க்கு அப்புறம் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டு அலோவ் பண்ணால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஈல்டு அலோவ் பண்ணுறதுக்கு முன்னாடி பூ எடுக்குங்களே, பூ எடுக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி மருந்து நீங்கள் கம்பல்சரி கொடுத்தாகணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சத்தில் நோய் தாக்குதல்லாம் வராது. ஏன்னா சிட்ரஸ் கேன்சர், இந்த கருப்பு கலர் புள்ளி நோய் வரும், எலுமிச்சத்தில் சொரசொரப்பு வரும், இதில் வந்து பார்த்தீங்கன்னா புழுவெலாம் வரும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து பூ எடுக்கும்போது அடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு காய் வந்து சைனிங்காக வரும். நீங்கள் மார்க்கெட் ரேட் போனாலும் டாப் குவாலிட்டி அந்த எலுமிச்சை பழத்தை குடுன்னு வந்து ஒரு டைம் அந்த மார்க்கெட் போகும்போது வந்து வாங்குவாங்க டக்குன்னு. ஓகேங்களா? அதுக்காண்டு பார்த்தீங்கன்னா இல்லை வந்து கண்டினியூஸாக வந்து பார்த்தீங்கன்னா 15 டேஸ் ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீம் ஆயிலோ இல்லை பஞ்சகாவியமோ இல்லை மீன் அமிலமோ ஏதோ ஒன்று நீங்களே ப்ரொடக்ஷன் பண்ணி இயற்கையாக முறையில் மருந்து அடிக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை கெமிக்கல் முறையில் மருந்து அடிக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு எந்த மாதிரி மெத்தட் யூஸ்ஃபுல் ஆகுதோ அந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி மண்ணில் போய் எலுமிச்சை பழத்தை நடக்கூடாதுன்னா தயவுசெய்து களிமண் அதிகமாக ஈரப்பதம் இருக்கிற மண்ணில் நடாதீங்க. ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து வேறு அழுகல் வரும். ஈர தண்ணி தேங்கினாவே எலுமிச்சை பழத்துக்கு ஆகாதுங்க. ட்ரையாக இருந்தால் கூட நல்லா எலுமிச்சை பழம் வளர்ந்து வந்துடும். நீங்கள் வந்து தண்ணி மீடியமாகவே விட்டாவே போதும், சொட்டு நீர் பாசனம் போட்டாவே போதும், சூப்பராக வளருங்க. ஓகே, ஏன்னா இது எல்லாமே எலுமிச்சை கன்று தான். இதெல்லாம் ஏன்னா கிளியராக சொல்கிறேன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா செடி வாங்கிட்டு போகிறாங்க, செடி எப்படி பராமரிப்பு என்னன்னு தெரியல. ஓகேங்களா? இதனால தாராளமாக நீங்கள் எங்களை வந்து நேரடியாக பார்த்துட்டு எங்களோட செடி பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கிட்டு போகலாங்க. பாருங்கள் எல்லாமே எந்த அளவுக்கு இருக்குங்க பாருங்க. சூப்பரான தரமான பிளான்ட் வந்து மார்க்கெட் இல்லாமல் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ஃபஸ்ட்டு குவாலிட்டி பிளான்ட். அதுவும் நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 இயர்ஸாக கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய இடத்துல திண்டுக்கல் ஆகுது, இல்லை தருமபுரி மாவட்டத்தில் நிறைய இடத்துல கொடுத்துருங்க, சேலம், வாழப்பாடி, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மதுரை, எல்லாம் நிறைய இடத்துல கொடுத்துருங்க. தரமாக நல்லா ஈல்டு வரனால நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் மேடம். ஓகேங்களா? இந்த கன்று வேணும்னா எங்களை வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள், இல்லை நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். ஃபஸ்ட் குவாலிட்டி கன்று உங்களுக்கு தோட்டம் வைக்கணும் விவசாயிகளுக்கு வேணும்னா தாராளமாக கனெக்ட் பண்ணுங்கள். Thank you to all, bye bye. அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம்.